பேரணாம்பட்டில் பெங்களூரிலிருந்து திருடப்பட்ட பனிரண்டு பைக்குகள் கர்நாடக மாநில போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டு கொண்டு சென்றனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு கர்நாடக மாநிலம் பெங்களூரு ஜே பி நகர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த பைக்குகள் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு திருடு போனது. இதுகுறித்து பெங்களூரு ஜே பி நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு பெங்களூரு பகுதியைச் சேர்ந்த வினய் விஜய், இலியாஸ் இருவரையும் ஜே பி நகர் போலீசார் கைது செய்து விசாரித்து வந்தனர். விசாரணையில் திருடு போன பைக்குகள் தமிழகத்தில் உள்ள வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த கோட்டைச்சேரி பகுதியில் வசிக்கும் மாரி என்பவரின் மகன்களான கதிரவன், நிரஞ்சன் மற்றும் மத்தூர் பகுதியைச் சேர்ந்த சதீஷ் ஆகியோரிடம் இருப்பதாக தெரிவித்தனர். இந்நிலையில் கர்நாடக போலீசார் எஸ் ஐ சைனையா தலைமையில் தனிப்படையினர் பேரணாம்பட்டு இன்ஸ்பெக்டர் ருக்மாங்கதன் உத்தரவின் பேரில் போலீசார் உதவியுடன் தேடுதல் வேட்டையை துவங்கினர். இதில் கோட்டைச்சேரி பகுதியைச் சேர்ந்த கதிரவன், நிரஞ்சன் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்ய முற்படும்போது போலீசாரை கண்டதும் இருவரும் தப்பி ஓடி உள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர்களின் தந்தை மாரி, மத்தூர் பகுதியைச் சேர்ந்த சதீஷ் ஆகிய இருவரையும் பிடித்து விசாரணை செய்ததில் இருவரும் திருடு போன பனிரண்டு பைக்குகளை கர்நாடக போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். அதைத் தொடர்ந்து இருவரையும் கர்நாடகா போலீசார் விடுவித்துள்ளனர். மேலும் பறிமுதல் செய்த பைக்குகளை கர்நாடகா போலீசார் பெங்களூருக்கு கொண்டு சென்றனர். இச்சம்பவத்தால் பேரணாம்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.